அனைவருக்கும் வணக்கம். கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழாவில் நம்ம கோபி கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ் இலக்கியத்துறையினுடைய தேமதுர தமிழ் குழுவின் சார்பாக புழங்கு பொருள் கண்காட்சி இங்கே வந்து ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த புழங்கு பொருள் கண்காட்சி அப்படிங்கிறத ஏற்படுத்துவதற்கான ஒரு முதன்மையான காரணம், இப்போ பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இப்போது பயன்பாட்டிலிருந்து குறைந்துட்டு வருது. அதை தற்போது இருக்கக்கூடிய மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும், வருங்கால இளைஞர்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த புழங்கு பொருள் கண்காட்சி அப்படிங்கிறத ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இப்போ இங்கே என்னென்ன புழங்கு பொருட்கள் கண்காட்சியில் நாங்கள் வச்சுருக்கோம், அந்த பொருளுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் குழந்தைகளுக்காக விளையாட்டுக்காக பயன்படுத்துகிற பொம்மையாக மரப்பாச்சி பொம்மை, அதாவது மரத்திலான செய்யப்பட்டிருக்கக்கூடிய மரப்பாச்சி பொம்மை அப்படிங்கிறது இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உழவு தொழிலுக்கு, ஏர் தொழிலுக்கு முதன்மையாக இருக்கக்கூடிய ஏர் கலப்பை, இது குழந்தைகளுடைய விளையாட்டிற்காக செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கடுத்தது முறுக்கு புளிவதற்கு இன்றைய காலகட்டத்தில் பல முறைகள் இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் மரத்தால் ஆன முறுக்கு புளியக்கூடிய கருவி அப்படிங்கிறது பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து அளவைகள் அப்படின்னு பார்க்கும்போது புடி, கால்படி, அரைப்படி, ஒரு படி, அதற்கடுத்து வல்லம் அப்படிங்கிற அளவு முறை எல்லாம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதற்கடுத்தது விளக்கு. இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் இன்னைக்கு ஒரு மண் விளக்கு வாங்கி அப்படியே இந்த விளக்கு போட்டு வச்சிருக்க போகக்கூடிய காலகட்டத்தில் இப்போ கல் விளக்கு, ஆரம்ப காலகட்டத்தில் கல் விளக்குகள் தான் பயன்படுத்தினாங்க. அந்த கல் விளக்குகள் இங்கே காட்சிக்கு வச்சிருக்கோம். அதுக்கடுத்து விளக்கு வகையில் பார்க்கும்போது இது சிம்னி விளக்கு அப்படிங்கிற ஆரம்ப காலகட்டத்தில் எண்ணெய் இது திரியை தூண்டக்கூடிய வகையில் இருந்திருக்கக்கூடிய சிம்னி விளக்கு. இப்போ இதற்கடுத்தது இதை தூண்டா விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய மூடியை திறந்து இங்கே எண்ணெயை ஊற்றி இதை வந்து மூடி இதை வந்து பயன்படுத்திக்குவாங்க. இந்த விளக்கினுடைய திரியை தூண்ட தேவையில்லை, இது தூண்டா விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதற்கடுத்தது சிம்னி விளக்கு அடுத்து தூண்டா விளக்கு, அதற்கடுத்தது ராந்தல் விளக்கு அப்படிங்கிற ராந்தல் விளக்கு பயன்படுத்திருக்கு. இப்போ இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே மின்சாரம் அப்படிங்கிற முறைக்கு மாறியதுனால இந்த பழமையான பொருட்கள் எல்லாம் தெரியாமல் இருக்கு, இதை காட்சிப்படுத்திருக்கோம். இப்போ அதுக்கடுத்து குழந்தைகளுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் கொடுத்த இதை வந்து கொண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு தண்ணி கொடுப்பதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து இது சங்கடை. இப்போ இந்த காலகட்டத்தில் சங்கடை அப்படிங்கிறதெல்லாம் அருகிட்டு வந்திருக்குது. இது ஈயத்தால் பயன்படுத்தக்கூடிய சொன்னது, இது வந்து பித்தளையால் பயன்படுத்தக்கூடிய சங்கடை அப்படிங்கிறது. இப்போ அதுக்கடுத்தது இது திருநீர் பெட்டி. இப்போ ஆரம்ப கால இப்போல்லாம் திருநீர் வந்து வாங்கினா அங்கங்கே பாக்கெட்டில் வச்சு தூக்கி எறிஞ்சிடுறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் வாங்கக்கூடிய திருநீர்கள் எல்லாம் என்ன அப்படின்னா அது தனித்தனியாக பிரித்து வச்சு அப்பப்போ தேவைப்படும் போதெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்றது பூசி கொண்டு இருந்தாங்க. எங்கேயும் திருநீரை வீணாக்கிறதெல்லாம் கிடையாது. திருநீர் பெட்டி அப்படிங்கிற ஒன்றை வைத்து திருநீர் பெட்டியை இது பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்தது நம்மளுடைய உணவுலேயே களி அப்படிங்கிறது மிக முக்கியமான உணவு. அந்த களி இன்னைக்கு அதிகமாக சாப்பிட்றதெல்லாம் கிடையாது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அந்த களியை தயாரிப்பதற்காக களி உருட்டி அப்படி களியை உருண்டையாக பிடிப்பதற்காக களி உருட்டி அப்படிங்கிற ஒன்றை பயன்படுத்தி இருக்காங்க. அதுக்கடுத்து மோர் கடைவதற்காக மத்து. இது மோர் கடையக்கூடிய மத்தில் பழமையான வகையில் ஒரு மத்து. இதுலேருந்து இப்போ ஆள் உயரம் இருக்கக்கூடிய அளவிற்கான மத்து அளவெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கு அதை மோர் மத்து அப்படிங்கிறது மோரெல்லாம் வந்து பாக்கெட்லேயே வாங்கி குடிக்கிற நிலை அப்படிங்கிறது வந்திருக்கு. இது தாம்பூல சொம்பு. இந்த படங்கள்ல திரைப்படங்கள்லாம் பார்த்துருக்கீங்க, நாட்டாம ஒரு சொம்பு வச்சிருப்பாரு. அந்த சொம்புல என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த வெற்றிலை எச்சிகளை துப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த தாம்பூல சொம்பு அப்படிங்கிறது. இந்த சொம்பு இன்னைக்கு பயன்பாட்டிலேருந்து குறைஞ்சிட்டு வருது. இது கத்தி வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகைகள் பயன்படுத்தியிருக்காங்க. இது வாள், அதற்கடுத்தது இது கொடுவாள் அப்படிங்கின்றது. அதுக்கப்புறம் ஈட்டி அப்படிங்கின்ற ஒரு வகையை பயன்படுத்தியிருக்காங்க. இது பிச்சு வாள் அப்படிங்கிறது, அதாவது விலங்குகளை பெரும்பாலும் வேட்டையாடுறதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து இது பார்த்தீங்க அப்படின்னா கத்தி, ஆனால் கத்தி மாதிரி தெரியாது. இது அந்த காலகட்டத்தில் இதை கத்தியாக பயன்படுத்தியிருக்காங்க. இதுலேருந்து ஓப்பன் பண்ணும்போது இதில் கத்தி வெளியே வரும். இப்போ இது கத்தியாக பயன்படுத்தக்கூடியது. இதை பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விலங்குகளை வேட்டையாடுறதுக்கு அந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கத்தி மாதிரி அப்படிங்கிறது உனக்கு தெரியாது. இப்போ அதுக்கு அடுத்தது இது மடக்கு கத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மடக்கு கத்தி அப்படிங்கிற ஒரு வகையை சார்ந்ததை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கடுத்தது இது கம்பர கத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது கம்பர கத்தி ஆரம்ப காலத்தில் இருந்தது. இப்போ அதுக்கடுத்தது கொஞ்சம் காலகட்டத்தில் இது பிடி பிடித்த இருக்கக்கூடிய கம்பர கத்தியாக வந்திருக்குது. அதுக்கடுத்து கரண்டி வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அகப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இது அகப்பை, இது மரத்தால் செய்யப்பட்டிருக்கு. மரத்தை தேங்காய் தொட்டி குச்சி வச்சு செஞ்சிருக்கிறது அகப்பை அப்படிங்கிறது. அதுக்கடுத்தது இது புளிக்கரண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பெரும்பாலும் சின்ன சின்ன பொருட்களையும் தாளிப்பதற்கு அப்போ புளிக்கரண்டி அப்படிங்கிறத ஒன்றை பயன்படுத்தியிருந்தாங்க. இப்போ அந்த புளிக்கரண்டி அப்படிங்கிறத பயன்பாடு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. இது மயிர்கோதி, தங்களோட கூந்தலை அழகுபடுத்துறதுக்காக மயிர்கோதி அப்படிங்கிற ஒரு வகையை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி கிட்டத்தட்ட 350 பொருட்களை நாங்கள் வந்து இங்கே புழங்கு பொருட்களாக எங்கள் கோபி கலை அறிவியல் கல்லூரியுடைய தமிழ் இலக்கியத்துறையின் தேமதுரை தமிழரசு குழு சார்பாக இங்கே இருக்கக்கூடிய வருகை, இந்த கண்காட்சிக்கு வருகை கூறக்கூடிய மக்களுக்கு புழங்கு பொருட்கள் என்ன பண்டைய காலத்தில் பயன்படுத்துது அப்படிங்கிறதுக்காக 350 பொருட்களை நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். நன்றி.